எழுதி கொடுத்துட்டேன், போய் மீட்டிங் வந்துக்கிட்டே இருந்தேன் நான். இப்போ அவர் வரல. ஒன்று கூட நமக்கு இது வரைக்கும் செஞ்சு கொடுத்ததில்ல. வந்து என்ன பிரச்சனை? என் மருமகளுக்கு நான் ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? வாங்கி கொடுக்கணும்ல. அதான் ரேடியோ போட்டவனுக்கு அஞ்சு லட்சம் பையனும் முடியும்.
இல்லம்மா, இப்ப முதல்ல நம்ம விஓ இல்லம்மா, நம்ம விஏ
வந்து என்ன பேச போறோம் மீட்டிங்கில்? அது ஒன்றத்தையே கேட்டிருக்கோம். இது வரைக்கும் மருது வாரத்துக்கு எதுவும் செய்யலை, என் வாரத்துக்கு இது ஒரு கல்லை கூட எடுத்து வச்சது இல்லை. எந்த வாரம் அவனுக்கும் செய்யலை, எனக்கும் செய்யலை.
விஏ ஆஃபீஸ் கிட்ட
ஏன்னா ரெண்டு பேரும் சுயேட்சையா ஜெயிச்ச செய்யாம இருக்கீங்களா?
இல்லம்மா, விஏ இல்லம்மா, விஓ ஆஃபீஸ் கிட்ட
ஜெயிச்சு உங்க கட்சிக்கு தானே வந்து சேர்ந்தா. மாரியத்தாக்கு பொதுவா நானா என் மகனா எங்க வீட்டுக்காரர் கூட உலகம் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டாரு. அந்த கட்சியில இருந்துக்கிட்டு உங்களுக்கு தான் ஓட்டு போட்டாரு. அப்போ ஒண்ணு நாளும் செஞ்சு கொடுக்கணும்ல நம்மளுக்கு.
ஐயா வீடியோ எடுக்காதீங்க ஐயா.
ஆ அந்த ஓடிக்கிட்டு இருந்துச்சு ஒரு பாத்ரூம்பு, அதையும் நிப்பாட்டி விட்டாங்க.
வீடியோ நான் பேச
இப்ப ரெட்டா இப்ப ஜெயலலிதா கட்சி இருக்கும்போது ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அவங்க இருக்கும்போது அந்த இதையும் நிப்பாட்டி வச்சு விட்டாங்க.
அம்மா வேலை பார்த்தாச்சும்மா அதெல்லாம்.
இப்ப
இல்லம்மா, வேலை பார்த்தாச்சும்மா, அதெல்லாம் வேலை பார்த்தாச்சு.
நம்மளா பேசுறப்ப அவங்க எங்க போவாங்க?
ஆ
பொம்பளை எல்லா வீட்லயுமே கக்கூஸ் இருக்கா? கக்கூஸ் இல்லாதவங்க எங்க போவாங்க? என்னைய வந்து கேட்டு கிடக்கு சத்தம் போடுறேன்னா நீங்க வந்து ஒண்ணும் செஞ்சு கொடுக்கல, ஒண்ணும் செஞ்சு கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
முன்னாடி வா.
அப்ப நமக்கு ஓட்டு போட்டாங்களா நம்மளை நம்பி? இப்ப எனக்கு இடம் இருந்துச்சுன்னு வைங்க, அந்த ஓரமா நான் சொந்தமா கட்டி கொடுத்துருவேன். அதைத்தான் மருதுன்னு சொன்னேன். அந்த ஆத்தோரம் எங்கனால நம்மளுக்கு இடம் இருந்துச்சுன்னா நல்லா. இப்ப இன்னைக்கு அப்பா வரேன்னு சொன்னாரு.
அதான் காலையில் வந்துட்டு மத்தியானம்.
நான் வந்து கேட்கிறேன், ஏன் நான் நானும் கட்சிக்காரன் தானே, இந்த வாரத்துல என்ன செஞ்சிருக்காங்க வந்து நான் கேட்கிறேன். அவர் தான் நேற்று இருந்து வாரம் கொடுக்குறது தான் இன்றைக்கு ஒரு முக்கியமான வேலையா போச்சு.
அதான் இப்போ வந்து கொஞ்சம் மீட்டிங்கில் இருக்கு.
நானும் தோப்புல இருந்த மணிக்கு இப்படியே வரேன்.
போன் முடிச்சுட்டு.
அவர் வாரின்னு சொன்னாரு. இப்ப நீங்க ரெண்டு பேரும் போய் பேசி அவங்க உங்களுக்கு என்ன செஞ்சு கொடுத்துருக்காங்க? நீங்க என்ன தங்கமும் வைரமா கேட்குறீங்க? ஒரு பாத்ரூம் கேட்கறது ஒரு அவங்க கூட வீட்டுக்கு வரி கட்ட மாட்டாங்க. என் கூட சண்டைக்கு வந்துட்டாங்க. இப்ப எல்லாரும் வீட்டு வரி நாங்க கட்டுறோம்ல, அப்ப எங்களுக்கு ஒரு பாத்ரூம் கட்டி கொடுக்கணும்ல.
ஆமாம், பார்த்தேன். ரெடி பண்ணிடலாம், ரெடி பண்ணிடலாம் பண்ணிடலாம் ரெடி பண்ணிடலாம்.
ஆ வீட்டு வரி எல்லாரும் கட்டுறாங்களா, அவங்களுக்கு ஒரு பாத்ரூம் கட்டி கொடுக்கணும்ல.
அந்த பழசை ஆ அந்த பழசை கூட கொஞ்சம் வேலை பார்க்கணும்.
ஆ
இங்கே போகாத. கை வச்சு காமிங்க, கை வச்சு காமிங்க கரெக்டா.
என் பேர் ஓடிக்கிட்டு இருந்ததையும் நிப்பாட்டி வச்சுக்கிட்டாங்க. இப்ப அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, நாங்க வீட்டு வரி கட்டுறோம்ல, உங்களை நம்பி தான் நான் ஓட்டு போட்ட எல்லாம் செய்வீங்கன்னு சொல்லி நீங்க போய் ஒன்றும் கேட்க மாட்டீங்கன்னு நம்மள சொல்றாங்க. அப்படின்னா
இந்த வட்டம் ரெடி பண்ணிடலாம்.
ஆ வந்து எத்தனையோ வட்டம் எழுதி கொடுத்துட்டு போயிட்டுப்பா. மீட்டிங் முதல் வந்துக்கிட்டே இருந்தேன். நம்மளை நம்பி ஓட்டு போட்டாங்களா, அவங்களுக்கு எதுனா செஞ்சு கொடுக்கணும்ல. அவங்க என்ன வீட்டு வரி கட்டுறோம்னு சொல்றாங்கல்ல.
இங்கே கணக்கு மூலமா
ஆ கொஞ்சம் முதல்ல தோண்டிட்டாங்க, கொஞ்சம் தண்ணி இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, அதனால அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தோம்.
வராரா? வரல, இவ்வளோ வருஷம் வருஷம்.
எங்க இருக்கு?
அப்புறம் இன்னொன்று என் மகன்கிட்ட சொன்னேன், இன்னும் ஒரு மாதம் ஆச்சுங்கப்பா பத்திரம் ஆஃபீஸ் வாடகைக்கு விட்டு.
அம்மா சொல்லுங்க. அம்மா கொஞ்சம்
ஆ இன்னும் அவங்க வாடகை கொடுக்க மாட்டேன். பத்திரம் பதிகிறவங்க அந்த இதில் குழாங்களா தண்ணி ஆளுங்களும் யாரும் இல்லை கழுவுறவங்க.
அந்த பாத்திரம் ரெடியாக இருந்தால் போதும்மா. அது ஒன்றும் பாத்திரம் ரெடி பண்ண மாட்டாங்க. ஃப்ரீயாக இருக்கா போட்டா அந்த பாத்திரம் இருக்குல்ல, ஒரு ஆள் போட்டு மாரியம்மனோட பிள்ளை உட்கார வச்சு வந்தோம்ல, அந்த இடத்துல போய் போய் நாலு நாள் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வந்துருக்கேன்.
குழா இருந்தால் தானே பாத்ரூம் போவாங்க. அங்கே எதுவுமே இல்லை, அங்கே சும்மா கிடக்கு.
இப்போ அதெல்லாம் போதில்ல போல.
போகிறதுல அங்கே இல்லைப்பா, குழாயும் இல்லை ஆளும் இல்லை எதுவும் இல்லைப்பா. எப்படி போவாங்க உள்ள?
இல்லை, ஒரு ஆள் போட்டு தனியாக ஒரு ஆள் போடணும்மா.
மூணு காலங்க சகதி, மூணு சகதி கிடக்கு அந்த பாத்ரூம்ல.
தனியாக ஒரு ஆள் போடணும்மா. அதுக்கு தனியாக ஒரு ஆள் போடணும்மா. அதுக்கு போட்டு தான் பார்த்துக்கணும்.
ஆ
ஆனால் அந்த அம்மா போட போடுறதில்ல மாரியம்மா.
இல்லை, அவங்க போகிறாங்க மத்தியானத்தில் போய் எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
இல்லைண்ணே, கொஞ்சம் சகதி இருந்தால் கொஞ்சம் மண்ணை கிண்ண அடிச்சு சரி பண்ணி பார்த்து சகதி இருந்தால் மண்ணை லைட்டாக போட்டு அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கி விட்டோம்னா ஆள் ஈஸியாக.
குழா தண்ணி எதுவும் இல்லைப்பா அங்கே. யூஸே ஆகலை, ஒரு வருஷமா சும்மா கிடக்கு.
ஏன்னா வெளியில் ஒரு மண்ணை அடிச்சு
சரி பண்ணி
இல்ல, அது எதனால அந்த மாதிரி இருக்கு?
போட்டால்
அன்னைக்கு போய் கூட்டு போய் காமிச்சேன்.
இல்லை, எதனால அப்படி சகதி?
மதியம்
புழக்கம் இல்லாமல் இருக்கு.
இல்லை ஆள் இல்லைங்கப்பா, குழாயும் இல்லை இது ஆளும் இல்லைப்பா கழுவுறதுக்கு.
இல்ல, அது அது போய் பார்த்தேன் அன்னைக்கு.
ஆ
பாதி பக்கம் மட்டும் யூஸ் பண்றாங்க, பாதி அடைச்சிருக்காங்க.
யூஸ் பண்ணுற ஒரு சைடு யூஸ் ஒரு சைடு யூஸ் பண்ணாமல் கிடக்கு.
அதுதான் இந்த இது
ஆமா, அது நிறைய சீட்டு இருக்கு.
தண்ணி எதுவும் இல்லை, யாருமே ஒப்பி உள்ளே எல்லாம் போக முடியாது.
தண்ணிக்கு இதாக.
எப்படி போவாங்க அவங்க?
இல்ல, நான் போய் பார்த்தேன்.
இல்லைம்மா, இங்கே ரவி மாடு கட்டிக்கிட்டு அந்த ஒன்று பதினஞ்சு பிரச்சனை வந்துட்டே
ஆ
இல்ல, அந்த மாதிரி அன்னைக்கு
இருந்துச்சுமா. அந்த ரவி
ஆ
சத்தம் மாடெல்லாம் கட்டுற விடுறதெல்லாம் இது பண்ணிட்டு
அப்போ மாடு கட்ட அடைச்சிட்டோம்.
எது மாடு அடிக்கிறவங்க மாடெல்லாம் அவுத்து விடுங்க பாத்தீங்களா?
சோறு அடைச்சிட்டோம்மா. என்ன வேண்டாம்மா, அந்த சோறு அடைச்சிட்டோம்.
அன்னைக்கு போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தேன்.
அடைச்சிட்டு மாடு கொண்டு போகலாம்னு சொல்லிட்டோம்மா.
ஆ ஆ
மாடு கொண்டு சாணி பூரா வந்து
பார்த்துட்டு சார், நான் அந்த பக்கம்
சொன்ன மாடு
சொல்லிட்டோம்.
போயிட்டேன்.
வச்சுக்கிறவங்க ஒரு கொட்டத்துக்கு இடம் வச்சுக்கிட்டு மாடு வாங்கணும். சரி, ராசகோடார் கூடலாம் ஒரு ஒத்த ரூமை
எங்க மாடு
அது எதுவுமே இல்லை.
வாங்கி வச்சுக்கிட்டு
அதுக்கு ஏரியாவே இல்லை.
அந்த அந்த செக்ஷன் பிரிக்காது வந்து நீங்கள் கேட்க போயிட்டாங்க.
இருபத்தஞ்சு மாடு கட்டிக்கிட்டு ரோட்ல பிள்ளைங்க போக முடியல, வண்டி ஓட்டிட்டு போக முடியல. அந்த அங்கனுக்குள்ள போய் பாருங்க, நீங்க அதை பாத்ரூம்ல.
அவன் தான் எப்போ மாறுச்சு அதைத்தான்
ஒரு மாதிரி
ஆ மெயின்ல ரோட்ல.
அதைத்தான் கேட்கணும். எப்படி போட்டாலும் அதை கேட்கணும்.
நான் இது வரைக்கும் யாரும் எங்க அம்மா இப்போ இப்போ குறை சொல்றதும் இல்லை, யார் இதுல எந்த இதுக்கும் வர்றதும் இல்லை, யாருக்கும் இடைஞ்சல் பண்ணவும் மாட்டோம்.
அதான் அதான் என்னன்னு கேட்டால் தான் தெரியும். அதை கேட்டேன் சார்.
நானா மருதா போறாங்க போங்க, அது மாடை வச்சு பொழைச்சிட்டு போறாங்க, அவங்க பால் கறந்து அவங்க ஊற்றிட்டு பொழைச்சிட்டு போறாங்க.
போவேன். ஆமாம் ஆமாம்.
யாருக்குமே இடைஞ்சல் இது வரைக்கும் யாரை பற்றினாலும் வந்து நாங்கள் பிரச்சனை சொல்லியிருக்கோமா, கூப்பிட்டு வந்திருக்கோமா, என்னனாலும் எங்களுக்கு சொந்த விஷயத்துக்கு வந்திருக்கோமா. அந்த ஒரு பாத்ரூம் அசிங்கமாக கிடக்கு, அதில் எப்படி போவாங்க?
இந்தா வந்து பார்த்துட்டு வாங்க.
ஆ
பார்த்து பார்த்து
உங்க அப்பா தான் இன்னைக்கு வாரினாரு.
ம் ம்
என்ன பஞ்சாயத்துக்குள்ள என்னதான் சொல்ற, வர்றவங்க அவர்கிட்ட தான் கேட்குறாங்க.
ஆமாம், கேட்பாங்க.
பொம்பளை போறவங்க கேட்குறாங்க, ஆம்பளை போறவங்க உட்காந்து உட்காந்துருக்காரு கேட்குறாங்க.
ஆ
அண்ணே, கொஞ்சம் பார்த்து பார்த்து மண் அடிக்கணும்னா அடிச்சு சரி
அதான் ஏற்கனவே சொன்னேன். அந்த வீ பழைய கட்சிக்காரன் பூரா ஒழிச்சாங்க.
அதை இப்போ ஆ முடிஞ்சு சார். இப்போ தான் பேசினேன் அவர்கிட்ட.
எஸ்ஐ இருக்கும். அப்போ வந்து அந்த போனாங்க.
சார்ட்ட அவர் ஏதோ கிளம்புறதுனால அது சொல்கிறாரு.
எஸ்ஐ
நம்ம ஈவினிங் வச்சுக்கலாம் சார். அதை அது ஆர்டர் கொடுக்கணும் சார்.
பேசி கொடுத்துருவோம்.
ஈவினிங் தான் கொடுக்க முடியும்.
சரி, பேசி பேசி ரெடி பண்ணி போட்டோ எடுக்கணும்.
ஈவினிங் ஆ
போட்டோ எடுக்கணும். ரெடி ரெடி பண்ணி போட்டோ
இல்லை இல்லை, அதை ரெடி பண்ணிடலாம் சார். நம்ம ஏதாவது ஒரு சர்வீஸ் வாங்கிட்டு அதை
தண்ணி வேணும், தண்ணி இறங்க ஒரு ஆள் கூட இறங்க
பேசணும். யார் தண்ணி வாங்கி கொடுக்காம
சரி, அவங்க யார்?
முடியாது. எங்க போவாங்க? எல்லாருமே பாத்ரூம் போச்சுக்கோங்களா. பாத்ரூம் இல்லாதவங்க எங்க போவாங்க?
சரி, அவங்க பண்ணுறாங்க பண்ணுவாங்க.
இடம் வேணும் கொஞ்சம் வேணும்.
ஆர்டர் கொடுக்குறப்ப தானே சார் அது.
இருபது மாடு கட்டி பாதையில் மாட்டை கட்டி வச்சுருக்காங்க இந்த ராஜ்கோனார் வீட்டில். எந்த ஆளும் போக முடியாது. ரோட்டை விட்டு போட
நம்ம வார்டுக்கு வந்து சாக்கடை,
சரி,
முடியல.
சின்டெக்ஸு,
பண்ணிக்கலாம்.
ஆ இறங்காதீங்க, போகாதீங்க,
வேறு எதுவும்
இப்போதைக்கு
எப்படி போவாங்க
புதுசாக இருக்கா?
அவங்க பண்ணுறாங்க பண்ணிக்கலாம்.
அவங்க? கேமரா வேறு வச்சுருக்காங்க அவங்க உள்ள.
சின்டெக்ஸ் கட்டுறது, சாக்கடை கட்டுறது, அந்த மாதிரி எதுவும்
அந்த குளத்துல
ஆ
வேலை இருக்கா?
சரி சரி.
ஆமாம்.
பயமாக இறந்து கிடக்காங்க பொம்பளை அந்த இடத்த
ஆ இருந்து பொறுமை பொறுமையாக தான் நம்ம கொடுக்கணும்.
என்னம்மா பாஸ்கர் உட்காந்துருக்கா? குமார்
ஓட்டினாப்புல
சிலதெல்லாம் வந்து கடைசி அஞ்சே முக்கால் வரைக்கும்
இருக்காமா? ஆமா,
அந்த இடத்துக்கு இறங்குறதில்ல.
ஆர்டர் வருமா வராதான்னு கூட இருப்பாங்க.
நம்ம தான் சிங்க எல்லா செலவும் நான் தான் செலவு
சரிம்மா இருக்கா? சரிம்மா இருக்கா?
ஆ இதுக்கு இப்படி சொல்கிறனால இவங்களுக்கு இதாக போச்சு.
பண்ணி, பிரதோஷம் நான் தான் கொடுக்கணும், எல்லா செலவும் நான் தான் செலவு பண்ணிக்கிட்டு அதுதான் வீ வீடு கட்டிருக்காங்கப்பா ஒரு ராஜ்குமார் வீடு.
பார்க்கலாம், ரெண்டு வாரத்தில் பார்க்கலாம்.
போய் பூரா செட்டு போட்டு வீடு கட்டிட்டாங்க.
சரி அப்படியா?
ஆ, அந்த இடத்துல வீடு கட்டி செட்டு போட்டாங்க.
ராம ராம அந்த கல்யாண இடத்துல போய் பார்த்துட்டு அந்த இதை வாங்கிட்டு
ஆ.
அது பூரா பிரிச்சு போடணும்ல.
வந்து
இன்னொருத்தன் இங்கிட்டு இங்கே வீடு கட்டி வச்சிருக்கேன், ஒரு பந்த போட்டு வச்சிருக்கேன். அங்கிட்டு அவன் வச்சிருக்கேன். பாதை இருந்தாலும் அவங்க பாட்டுக்கு இறங்கி போவா பாருங்க.
நம்ம நம்ம கிரையடமா இருக்கா? கிரையடமா அது?
கிரையில சும்மா ரூபா வச்சு அந்த பொம்பளை. ஆனால் நம்ம ப இலை கொட்டுறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு நமக்கு பஞ்சாயத்து போர்டு பில்லு கட்டுறோம். நாங்கள் மகா மகால இலை இலை கொட்டுறதுக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறு பில்லு கட்டுறோம்.
ம் ம் ம்
கவரையில் எத்தப்பா
நம்மள்ட்டே அது இருந்துச்சு அந்த இடம்.
ஆமாம்,
இப்போ வந்து அவங்க இந்த பக்கம் அந்த ஒத்தரமும் வாங்கிட்டு இருக்காங்க.
கவரையில் எத்த கொடுக்கறதுக்கு.
முதல்ல இங்கிட்டு இருந்தாங்க இந்த பள்ளத்துக்குள்ள.
ம்.
பேசுவோம்மா, மீட்டிங்கில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிச்சு.
ரெடி பண்ணிடலாம்மா. ரெடி பண்ணி கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுத்துறேன்.
ஆ, நம்ம ஆளுங்க பிள்ளை மாதிரி அதுதான் பாதி பேர் இருக்காங்க. அங்கே போக அவங்க தான் என்னை வந்து எத்தாச்சு கண்ணே அதை கேட்டு சொல்லுனேன். அவங்க தான் வயிறாங்க.
எல்லாரும் நம்ம ஆள் தான்மா. ஏம்மா அப்படிலாம் ஆ ஆ அதான் பாருங்க, அப்படிலாம் அதுதான் சொல்கிறேன், அப்படிதான் நம்ம.
இருபத்தஞ்சி வருஷமா ஒரு தாய் தான் நாங்கள் இருந்திருந்தோம். அதனால தான் எல்லாரும் எனக்கு ஓட்டு போட்டாங்க. ஆ,
நாலுமே
ஆ, இந்த மெயின் குளம்
அந்த அந்த இடத்துல ஒரு குளம் இருக்கு. தண்ணி கூட அவங்க ஆற்றுல தண்ணி வந்தால் குடிக்க முடியாது.
குடிக்க முடியல. இந்த பக்கம் குளம் இருக்கா? அது இந்த பக்கம் இருக்கு.
அது தண்ணி வரல.
வரல.
வந்து சாக்கடை தண்ணியும் அதுலேயும் ஒன்றா கலந்து.
ஆமாம் ஆமாம், கண்டுபிடி.